முக்கிய செய்தி, ஜனநாயகன் படப்பிடிப்பிற்கு செல்வதற்காக மதுரை விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார் தவெக தலைவரும் நடிகருமான Vijay. தவெக தலைவர் Vijay க்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ஜனநாயகன் படப்பிற்கு செல்வதற்காக மதுரை விமான நிலையம் வந்தடைந்துள்ளார் தவெக தலைவர் Vijay. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜனநாயகன் படப்பிடிப்பிற்கு கொடைக்கானலுக்கு செல்வதற்காக தற்போது மதுரை விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார் தவெக தலைவர் Vijay. வாகனத்தில் ஏறியிருக்கக்கூடிய Vijay தொண்டர்களை பார்த்து வணக்கம் வைத்தவாறும் கையசைத்தும் அவர்களுக்கு பார்த்து வருகிறார் Vijay. ஜனநாயகன் படப்பிடிப்பிற்கு செல்வதற்காக மதுரை விமான நிலையம் வந்தடைந்துள்ளார் தவெக தலைவர் Vijay. மதுரை விமான நிலையம் வந்த Vijayக்கு தொண்டர்களும் ரசிகர்களும் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். தொண்டர்களை பார்த்து கையசைத்தவாறு தவெக Vijay புறப்பட்டுச் செல்கிறார். மதுரை விமான நிலையத்திலிருந்து Vijay புறப்பட்டுச் செல்கிறார். படப்பிடிப்பு தளத்திற்கு செல்லவிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அங்கிருந்து வாகனத்தில் கொடைக்கானலுக்கு செல்கிறார் Vijay. தவெக தலைவர் Vijay விமான நிலையத்திற்கு வந்தடைந்த நிலையில் தற்போது அங்கு அவருக்கு ஆயிரக்கணக்கான ரசிகர்களும் தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். Vijay வாகனத்தில் ஏறிய நிலையில் தொண்டர்களை பார்த்து வணக்கம் வைத்தும் கையசைத்தவாறும் அங்கிருந்து புறப்பட்டுச் செல்கிறார். மதுரை விமான நிலையம் வந்தடைந்த Vijay தொண்டர்களை பார்த்து கையசைத்து கும்பிட்டு சென்றிருக்கிறார். இதற்கு முன்பு விமான நிலையத்தில் செய்தியாளர்களை முதன்முறையாக சந்தித்த தவெக தலைவர் Vijay தொண்டர்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்கினார். அதாவது யாருக்கு தொந்தரவு செய்யாமலும் இடையூறு இல்லாமலும் செல்வதாகவும் மீண்டும் கட்சி சார்பாக மதுரையில் அனைவரையும் சந்திக்க இருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது மதுரை வந்தடைந்திருக்கக்கூடிய Vijayக்கு தொண்டர்களும் ரசிகர்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். மதுரை விமான நிலையம் வந்தடைந்த Vijay தொண்டர்களை பார்த்து கையசைத்து கும்பிட்டு சென்றார். ஜனநாயகன் படப்பிடிப்பிற்கு செல்வதற்காக மதுரை விமான நிலையம் வந்தடைந்த தவெக தலைவர் Vijayக்கு ரசிகர்களும் தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அவர் மதுரைக்கு வருவதை அறிந்த ரசிகர்களும் தொண்டர்களும் காலை முதலே விமான நிலையத்தில் கூடினர். Vijay வருகையை அறிந்த அவரது தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் மதுரை விமான நிலையத்தில் கூடியதால் அங்கு பரபரப்பாகவே காணப்பட்டது. Vijay வருகையை அறிந்த அவரது ரசிகர்கள் Vijay வருவதற்கு முன்பே அந்த பகுதியில் கூடியதால் பரபரப்பாகவே காணப்பட்டது. இதனையடுத்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தரபாண்டியன் வழங்க கேட்கலாம். சுந்தரபாண்டியன், தற்போது ஜனநாயகன் படப்பிடிப்பிற்காக மதுரை வந்தடைந்திருக்கக்கூடிய Vijayக்கு அவர்களது தொண்டர்களும் ரசிகர்களும் எவ்வாறு வரவேற்பு அளித்து வருகின்றனர்? தற்போது கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தந்த தமிழக வெற்றி கழக தலைவருமான நடிகர் Vijay அவர்கள் 14 வருடத்திற்கு பிறகு நடிகர் Vijay மதுரை வந்துள்ளார். அவருக்கு சுமார் மதுரை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். மேலும் மதுரை விமான நிலையத்திற்கு நடிகருமான தவெக தலைவருமான Vijay ஜனநாயகத்தின் படப்பிடிப்பிற்காக கொடைக்கானல் செல்ல இருக்கிறார். சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் மதுரை வந்தடைந்த தவெக கட்சி தலைவர் Vijay அவர்கள்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுந்தரபாண்டியன். கொடைக்கானலுக்கு ஜனநாயகன் படப்பிடிப்பிற்காக செல்வதற்காக மதுரை விமான நிலையம் வந்தடைந்த Vijay க்கு அங்கு கூடியிருக்கக்கூடிய ரசிகர்களும் தொண்டர்களும் உற்சாகமாக வருகை தந்திருக்கின்றனர். உற்சாக வரவேற்பளித்த ரசிகர்களும் தொண்டர்களும் அவருக்கு பூங்கொத்து கொடுத்தும் கட்சி கொடியினை வழங்கியும் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். மதுரை விமான நிலையம் வந்தடைந்த Vijay தனது வாகனத்தில் ஏறி தற்போது ஷூட்டிங் தளத்திற்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். விமான நிலையத்திலிருந்து கலைந்து செல்லுமாறு Vijay ஏற்கனவே அறிவுறுத்தியும் அதனை பொருட்படுத்தாத அவரது தொண்டர்களும் ரசிகர்களும் மதுரை விமான நிலையத்தில் கூடியிருந்து Vijayயை பார்த்த பின்பு அவரை உற்சாகமாக வரவேற்று ஆர்ப்பரித்து வருகின்றனர். Vijayயை பார்த்த மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தும் கத்தியும் அவர்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். தவெக தலைவர் Vijay விமான நிலையத்திற்கு வந்தவுடன் அவரை வரவேற்பதற்காக அங்கு கூடியிருக்கக்கூடிய தொண்டர்கள் ஆரவாரத்தில் திளைத்துள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் காத்திருக்கிறார். மதிவாணன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். பிரபல திரைப்பட நடிகராக இருந்து கொண்டிருக்கிற Vijay மற்றும் தவெகவினுடைய தலைவராக பதவி ஏற்றுக் கொண்டிருக்கிற Vijay அவர்கள் தனது திரைப்படத்தில் நடிப்பதற்காக, அதாவது தனது தமிழ் திரைப்பட பயண வரலாற்றில் கடைசி திரைப்படத்தில் நடிப்பதற்காக கொடைக்கானல் வருவதாக நேற்றைய பொழுது தகவல் என்பது வந்திருந்தது. இதனை அறிந்த மதுரை மாவட்ட Vijay மன்ற ரசிகர்கள் மற்றும் அவருடைய ஏராளமான ரசிகர்கள் அதிகாலை 5 மணிக்கெல்லாம் மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தர தொடங்கியிருந்தனர். இதனை கண்டு அதிர்ந்து போன தமிழக போலீசார், எதற்காக இத்தனை பேர் வருகை தந்திருக்கிறீர்கள், அவருக்கு விமானம் என்பது மாலை 4 மணிக்கு அல்லவா, இப்பொழுதெல்லாம் வருகை என்றால் மற்ற பயணிகளினுடைய நிலை என்ன, மற்ற பயணிகளுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும், அதை காரணத்தினால் தயவு கூர்ந்து அனைவரும் கலைந்து செல்லுங்கள் என்று சொன்ன பொழுதிலும் கூட அனைத்து ரசிகர்களும் ஆர்வத்தின் காரணமாக எந்த விதத்திலும் கலைந்து செல்லாமல் ஆங்காங்கே நின்று கொண்டு விஜயினுடைய வருகைக்காக தொடர்ந்து காத்து கொண்டிருந்தனர். இதனுடைய அடிப்படையில் தான் Vijay அவர்கள் மதுரை வருவதற்கு முன்பதாக சென்னை விமான நிலையத்தில் நான் எனது சொந்த பயணமாக திரைப்படத்தில் நடிக்கும் விஷயமாக கொடைக்கானல் செல்லுகிறேன், மதுரை மக்களினுடைய அன்புக்கு எனது நன்றி, அனைவரும் கலைந்து செல்லுங்கள், பின் தொடர வேண்டாம் என்ற ஒரு அன்பு கட்டளையை செய்தியாளர்களுடைய நம்மிடத்தில் தெரிவித்து விட்டு தான் வந்திருக்கிறார். இருப்பினும் கூட காவல்துறையின் சார்பாக அவர்களுக்கு அந்த தகவல் கொடுக்கப்பட்டது. இருப்பினும் ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாக Vijay வாழ்க, தளபதி வெற்றி கழகம் வாழ்க உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றனர். Vijay அவர்களை பொறுத்தவரையில் வெளியிலே வருகிற பொழுது அனைத்து ரசிகர்களும் அவரை சூழ்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அறிந்த தமிழக காவல்துறையினர் ஏராளமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர். அவர் தனி விமானத்தில் வருகை தருகிறார் என்றாலும் சொன்னாலும் கூட மதுரை விமான நிலையம் என்பது எப்பொழுதும் பரபரப்பான விமான நிலையமாக பார்க்கப்படுகிறது. இங்கே மூத்த குடிமக்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் விமான நிலையத்தில் பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற கூட்டங்கள் அளவுக்கு அதிகமாக வருகை தரக்கூடிய காரணத்தினால் மூத்த குடிமக்கள் மற்றும் விமான பயணிகளுக்கு பல்வேறு தர்ம சங்கடங்களை ஏற்படுத்துகிறது. போக்குவரத்து இடையூறு என்பது அளவுக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆதிய காரண சட்டத்தினால் இனிவரும் காலகட்டங்களில் Vijay அவர்கள் ரசிகர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் விடுக்க வேண்டும். தனது பயணங்களின் பொழுது அளவுக்கு அதிகமான மக்கள் ஒன்று கூட வேண்டாம், மற்ற பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் அவசரியத்தை அதாவது சௌகரிய அற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. அதே காரணத்தினால் தாங்கள் வர வேண்டாம் என்ற கோரிக்கை வைக்க வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்ற கூட்டங்கள் அளவுக்கு அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு எதிர்பாராத சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தால் கோவை விமான நிலையத்தில் அந்த அனைத்து தடுப்புகளையும் தாண்டி கடந்து அவரை வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அதற்கு அடுத்தபடியாக மரத்தின் மீது ஏறி அவர் வந்த வாகனத்தின் மீது குதித்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகாக அவர் ஒரு முக்கிய அறிக்கையை கூட வெளியிட்டிருந்தார். எனது மனது புண்படுகிறது, இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். இருப்பினும் கூட இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் அவரை பார்ப்பதற்கு திரண்டிருக்கிற அந்த காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பால் சிறிய தடியடி, அதாவது சிறிய சின்ன தடியடி நடத்தி அவர்களை கலைந்து செய்ய செய்தனர். இருப்பினும் கூட தொடர்ந்து கிட்டத்தட்ட பல மைல் தூரம் பொதுமக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். பொதுமக்கள் என்று சொல்வதை விட அவருடைய ரசிகர்கள் தான் வருகை தந்திருக்கின்றனர். கொடிகளை ஏந்தி அவருக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். இதனால் மதுரை விமான நிலையம் என்பது ஒரு மிகப்பெரிய பரபரப்புக்கான சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. இனி வரும் காலகட்டங்களில் Vijay இதுபோன்ற நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும், அவருடைய ரசிகர்களுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்க வேண்டும் என்பதே விமான பயணிகளுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.